அபிராமி அந்தாதி பாடல் எண் ஐம்பத்தி மூன்று. இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்வதனால் உலக மாயைகள் அகன்று இறைவனடி சேர முடியும் என்று சொல்லப்படுகிறது. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம்பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. இதன் பொருள், அபிராமி தேவியின் நுண் இடையில் சாத்திய பட்டுடையை, பெரிய மார்பகங்களை, முத்து மாலைகளை, பிச்சிப்பூ மாலையை, கரிய கூந்தலை, முக்கண்களை கருத்தில் தியானம் செய்து கொண்டு தன்னந்தனியே யோக நிலையில் அமர்ந்திருப்பவர்களுக்கு இதைவிட பெரிய தவம் வேறு இல்லை என்பதாகும்.